Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் ரெசிபி நிறையவே நான் சேனலில் போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் இந்த சாம்பார் பொடி அரைச்சி விட்டு நம்ம அந்த பிராமின் சைட்லாம் வைப்பாங்க, அந்த சாம்பார் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சாம்பார் நான் அடிக்கடி வைக்கக்கூடிய ஒரு சாம்பார் தான். இந்த சாம்பார் பொடி அரைச்சிட்டு நம்ம வைக்கிற அந்த சாம்பார், அந்த சாம்பாருக்குள்ள வாசமே தனி தான். நம்ம என்ன தான் நம்ம சாம்பார் பொடி கடையில் பாக்கெட்டு பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்து வச்சு போட்டாலும் கடையில் வீட்டில் நம்ம அரைச்சி போடுறதுக்கு தனியே ஒரு மகத்துவம் தான். இப்போ அந்த சாம்பார் பொடி தான் அரைக்க போகிறோம். துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, 20 காஞ்ச மிளகாய், மல்லி ஒரு கப்பு, இது வந்து 100 கிராம் இருக்கும். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, உடச்ச கருப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு கோழி குண்டு அளவு கடுகு, அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த பெருங்காயம் வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக நமக்கு வந்து எண்ணெய் தேவைப்படும், அதனால தான் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சமாக 2 துண்டாக உடச்சி போட்டு நான் வந்து பெருங்காயத்தை வறுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போட்டு நம்ம சாம்பார் பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா அது நல்ல வாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்சிட்டு சாம்பார் பொடி செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த வாசம் வந்து கிச்சன் ஃபுல்லாக இருக்கும். அந்த சாம்பார் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ ஃபெஸ்டிவல் டைம்லாம் வர்றதுனால நம்ம வீட்டில் அடிக்கடி சாம்பாராக தான் இருக்கும். ஒரே மாதிரி சாம்பார் வைக்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைங்க. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ நல்லா பெருங்காயத்தை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த மிச்சம் இருக்க எண்ணெயிலேயே நம்ம வந்து கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்குவோம். நல்லா காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தால் கூட லைட்டாக எண்ணெயே இல்லாமல் கூட நம்ம வறுத்துக்கலாம். இதே பக்குவத்தில் நம்ம கிலோ கணக்கில் கூட அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு 2 குழம்பு 3 குழம்பு வைக்கிறதுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். இப்போ காஞ்ச மிளகாய் 20 காஞ்ச மிளகாய் 20க்கு மேலே தான் இருக்கும். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாவும் மல்லியும் வந்து ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. இது 100 கிராம்னா அது 100 கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சம அளவில் எடுத்துக்கோங்க. சில பேர் கூட்டி குறைச்சி போடுவாங்க, ஆனால் சம அளவில் போடுறப்ப தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மல்லி அதுவும் 100 கிராமு, அது ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு அந்த மிச்சம் இருக்கிறதுல அந்த இதுலேயே வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா அதில் அந்த மல்லி வறுக்கும் போதே அந்த கிச்சன் ஃபுல்லாக ஒரு அரோமா வரும், நல்ல வாசமாக இருக்கும். அந்த வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நான் வந்து நல்லா ரொம்ப நேரம் காட்டக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, ஜீரகம் இந்த இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். மஞ்சத்தூள் நம்ம போட்டு வறுக்கிறப்ப அந்த பச்சை வாடை போயிடும், அதனால தான் போட்டு வறுக்கிறேன். இல்லைன்னா கூட டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் வறுத்துட்டு அந்த கடுகு வந்து படபடன்னு பொரியணும், அவ்வளோதான். வேறு ரொம்பலாம் வந்து இந்த செவக்கணும் அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இது வந்து நம்ம வந்து ஒரு 2 குழம்பு 3 குழம்பு செய்கிற அளவுக்கு தான் நான் அன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சிலேயே போட்டு நம்ம நல்லா பவுட்ராக பொடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கிட்டோன்னா அப்போக்கப்போ இந்த மாதிரி அரைக்கலாம். இன்னும் டைம் இருக்கவங்க செய்யலாம், இல்லைன்னா 1 மந்த்துக்கு தேவையானதை மட்டும் ஒரு அரை கிலோ, ரெண்டு, ஒரு கால் கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்போக்கப்போ கடையில் வாங்காமல் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் பொடி அரைச்சி சாம்பார் வைங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து முக்கியமான பொருளாக 3 பொருள் காய் எடுத்திருக்கேன். நூல்கோல், முருங்கைக்காய், முள்ளங்கி 3 இது எடுத்திருக்கேன். இந்த நூல்கோல்லாம் போட்டு சாம்பார் வைக்கிறப்ப அதுக்கு டேஸ்ட்டே தனியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் யாரும் அதிகமாக வாங்குறதில்ல இந்த காயெல்லாம். இதெல்லாம் ரொம்ப சத்து உள்ளது. இதோட மகத்துவத்தையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா அது ஃபுல் வீடியோவே போடணும். ரொம்ப நல்லது இந்த நூல்கோல். அதனால் சாம்பார்லாம் சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி, முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். மற்ற கேரட்டு, அவரைக்காய்லாம் வேறு போட போகிறேன். இதுதான் அதிகமாக எடுத்திருக்கேன். முள்ளங்கி, நூல்கோல், கேப்சிகம், பச்சை குடமிளகாய் எடுத்திருக்கேன். அது நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். கேரட்டு கொஞ்சம், அவரைக்காய் கொஞ்சம், முருங்கைக்காய். இதுதான் நான் வந்து சிம்பிளாக கொஞ்சமாக உள்ள காய்கறி. கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய் ரெண்டுமே சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. மாங்காய் மட்டும் சேர்க்கல, மற்ற எல்லா பொருளும் சேர்த்து நான் சூப்பராக இன்றைக்கி சாம்பார் வந்துருந்துச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வாக்கில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு 2 தடவை நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம் இந்த குழம்புக்கு. முதல்ல கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வச்சிங்கன்னா உடுப்பி ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த ஒரு ஃப்ளேவர் வரும் உங்களுக்கு. இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய் 3, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ரஃப்பாகவே கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டேன். ஆனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வைக்கிறப்ப தான் அது நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி ரொம்ப ஒன்றும் குலைவாலாம் வேகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த தோல் வதங்கி அப்படியே மேலே அப்படியே அந்த சதை பகுதி அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வந்தால் போதும். மற்றபடி நம்ம காய்கறி போட்டு வேறு வதக்க போகிறோமா, அதனால அது வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த தக்காளியெல்லாம் சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம காய் சேர்த்துக்கலாம். காய்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காயை வதக்கி விட்ருங்க. அது அந்த கத்திரிக்காய் அந்த எண்ணெயில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதங்கிருச்சுன்னா அது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காயை வதக்கிட்டு அப்புறம் முள்ளங்கியையும் வதக்கி விட்டுருங்க. நல்லா அந்த எண்ணெய் கொஞ்சம் கூட கூட ஊற்றி விட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அந்த முள்ளங்கி வதக்கிட்டு சாம்பார் வைக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். சில பேர் தனியாக கூட வதக்குவாங்க, நான் இதே போட்டு வதக்கிட்டேன். முள்ளங்கி தனியாக வதக்கிட்டு சாம்பார் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மற்ற காயெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துட்டோம். முருங்கைக்காய், அந்த கேரட்டு, அவரைக்காய், நூல்கோல் அதெல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி பல காய் போட்டு சாம்பார் வைக்கிறப்ப அது டேஸ்ட்டு அது தனியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ வீட்டில் இப்போ வர வரிசையாக ஃபெஸ்டிவல் தான், கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தின்னு இப்போ இந்த நெக்ஸ்ட்டு 2 மந்த்ஸுக்கு வெறும் ஃபெஸ்டிவலாக தான் இருக்கும். நிறைய வீட்டில் அப்புறம் புரட்டாசி வருது, நிறைய வீட்டில் நான்வெஜ்ஜே இருக்காது, பெரும்பாலும் எங்கள் வீட்டில் இருக்காது. அதனால் வெறும் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், வத்த குழம்பு, உருண்டை குழம்பு இதுதான் இருக்கும். இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கரைச்சி ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி ஊற்றுறமே காய் வேகுமான்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வேகும். நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த புளி தண்ணி பச்சை வாடை போயிடணும்.
போயிட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து காய் பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சாம்பார் பொடி போடுங்க. உங்களுக்கு சாம்பார் பொடி இது வந்து ரொம்பலாம் ஸ்பைஸியாக இருக்காது, நல்லாவே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி போட்டுட்டு நீங்கள் அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு நம்ம ஏற்கனவே 200 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் மஞ்சத்தூள் போட்டு. அதனால தான் இதில் மஞ்சத்தூள் போடலை. ஏன்னா நம்ம சாம்பார் பொடியில் வேறு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், துவரம்பருப்பில் வேறு மஞ்சத்தூள் போட்டால் அது ரொம்ப மஞ்சளாக இருக்கும். திட்டமாக போட்டால் தான் எதுவுமே நல்லாயிருக்கும். பஸ் நான் வந்து இது வேக வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த சாம்பார் பொடி போட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இந்த துவரம்பருப்பு வந்து எப்போதுமே சாம்பாருக்கு கொஞ்சம் நறுக்கு தட்டின மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம வந்து ரொம்ப கொழ கொழ கொழன்னு வேக வச்சோன்னா சாம்பார் மல்மல்னு நல்லா இருக்காது. அதனால வந்து எப்போதுமே இந்த ஒன்றும் பாதியமாக வெடித்த மாதிரி இருக்கும்ல துவரம்பருப்பு, அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. சாம்பார் நல்லாயிருக்கும் எந்த சாம்பார் நீங்கள் வச்சிங்கன்னாலும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம் குடமிளகாவை. ஏன்னா முதல்ல போட்டு வதக்கி விட்டோம்னா அது வந்து அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அந்த ஃபுல்லாகவே குடமிளகா ஸ்மெல்லில் தான் இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன் நான். லாஸ்ட்டாக கொஞ்சம் நம்ம அந்த பருப்பெல்லாம் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த குடமிளகாவை சேர்த்துக்கலாம்.
ஹாய், வந்துட்டீங்களா? வந்துட்டேன் வந்துட்டேன்.
குடமிளகா சேர்த்து சாம்பார் வச்சாலே நல்லாயிருக்கும். அதை எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தாளித்து விடணும். தாளித்து விடுறதுனா வெறும் கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும். நான் ஏற்கனவே நம்ம இந்த சாம்பார் பொடியில் வேறு பெருங்காயம் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் அது வந்து நம்ம 3 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக ஒரு பொடி தூள் பெருங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் எண்ணெயில் போட்டு பொரித்து இதில் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சாம்பார் வைங்க, சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். எல்லார் வீட்லேயும் சாம்பார் வைக்கிறது வழக்கம்தான். நான் வந்து இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக சாம்பார் வைப்பேன். எங்கள் வீட்டில் ஒரே மாதிரி சாம்பார் வச்சாலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பல காயெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாம்பார் வைக்கிறப்ப கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுவும் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் இந்த மாதிரி சாம்பார் வச்சிங்கன்னா சட்டி காலியாக தான் போகும், சாம்பாரே மிஞ்சாது. அந்த அளவுக்கு சாப்பாடு எல்லாருக்கும் சாம்பார் பிடிக்கும். இந்த ரெசிபி சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. சப்போர்ட் கொடுக்குற அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.